கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த புதிய நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த, அவருடைய வார்த்தைகளை தியானிக்க தேவன் இந்த நல்ல தருணத்தை கிருபையாய் கொடுத்ததை நினைத்த ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த புதிய நாளை காண செய்த ஆண்டவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த தினம் ஒரு வேத தியானம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இந்த நாளில் கூட நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவர் ஒருவரே தேவன் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நேற்றைய தினத்தில் நாம் தியானித்தோம், அவருக்கு ஒப்பானவர், அவருக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி, அப்ப அவரை நாம் தேவன் என்று நாம் தெளிவாக, திட்டமும் தெளிவுமாக ஆண்டவர் நமக்கு இந்த வேதத்தின் வாயிலாக வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் தேவன் என்று அறிந்திருந்தோமானால் ஒவ்வொரு நாளும் அவரை மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அவரை ஸ்தோத்தரித்து அவருக்கு பலி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லுகிறார். ஆகையால் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டிய மகிமையை செலுத்த வேண்டும். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருள் அடைந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை அறிந்தவர்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஆண்டவரை ஸ்தோத்தரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் தங்களை ஞானி என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி இருக்கிறார்கள். பைத்தியக்காரராகி என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை ஒரு மெய்யான தேவனை அறியாமல் நம்முடைய ஆண்டவரை இந்த பரிசுத்த வேதாகமம் வெளிப்படுத்துகிற வானத்தையும் பூமியும் உண்டாக்கின இந்த தேவனை அறியாமல் அவர்கள் எப்பேற்பட்ட படித்தவர்களாக இருக்கலாம், மேதாவிகளாக இருக்கலாம், அறிவியல் விஞ்ஞானிகளாக இருக்கலாம், எனக்கு தெரியாததே ஒன்றுமில்லை என்று சொல்லி தங்களுக்கு தாங்களே மார்த்தட்டி கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் தங்களை ஞானி என்று சொல்லியும் பைத்தியக்காரர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த மெய்யான தேவனை குறித்த அறிவு அவர்களுக்குள் இல்லை என்று சொன்னால் உண்மையாகவே அவர்கள் எவ்வளவு ஞானவான்கள் என்று கருதி கொண்டிருந்தார்கள் கருதி கொண்டிருந்தாலும் அவர்கள் கர்த்தருடைய பார்வையிலே பைத்தியக்காரராக இருக்கிறார்கள். அன்பான விசுவாசியே, தேவனுடைய பிள்ளையே, நீங்கள் ஒருவேளை இவர்தான் மெய்யான தேவன் என்று சொல்லி நீங்கள் அறிந்து அறிந்து விசுவாசித்து இருப்பீர்களானால் ஒவ்வொரு நாளும் அவரை மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் கர்த்தரை தினமும் துதிக்கிறீர்களா? ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறீர்களா? ஏதோ ஒரு பெயருக்கு கிறிஸ்தவனாக இருந்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த நாளில் கூட அப்படி ஒரு காரியமும் செய்யாமல் இருப்பீர்களானால், ஏதோ பெயருக்கு கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொண்டு உணர்வில்லாமல் இருப்பீர்களானால் உங்க வாழ்க்கை நிச்சயமாக இன்னும் இருளில் இருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு செய்தி.
அன்பான வாலிப தம்பி, அன்பான வாலிப தங்கச்சி, ஒருவேளை இந்த வார்த்தையை நீங்கள் கேட்பீர்களானால் இந்த நாளிலே அவரே மெய்யான தேவன் என்று நீங்கள் விசுவாசித்து அவரை ஒவ்வொரு நாளும் துதியுங்கள், அவரை ஸ்தோத்தரியுங்கள், பாட்டினால் ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துங்கள். அவருக்கு செலுத்த வேண்டிய கனத்தை மகிமையை அவருக்கே செலுத்துங்கள். அப்படி செய்வீர்களானால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வு பிரகாசிக்கும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பி கர்த்தரை துதியுங்கள், ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். ஏனென்றால் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், தெளிவாக புரிந்திருக்கிறீர்கள், அவரே மெய்யான தேவன் என்று அறிந்து கொண்டு நாம் அவரை மகிமைப்படுத்தாமல் இருந்தால் நம்ம வாழ்க்கை இருளாக மாறிவிடும். ஆகையால் ஒவ்வொரு நாளும் அவரை என்ன செய்யுங்க, எந்திரிச்ச உடனே உங்களுடைய வாழ் உங்களுடைய ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வினாடியும் கர்த்தரை துதித்துக் கொண்டே இருங்க. அன்பான விசுவாச பிள்ளைகளே, அழிவில்லாத தேவனுடைய மகிமையை ஒன்று இருபத்தி மூணு ரோமர் ஒன்று இருபத்தி மூணு சொல்லுது. அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அவர்கள் என்ன செய்கிறார்கள்? மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய தேசத்துல இப்படிப்பட்ட செயல்களை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அழிவில்லாத தேவனுடைய மகிமையை நாம் எதற்கு ஒப்பாகவும் மாற்றவே கூடாது. ஒரு ஊரும் பிராணிக்கு ஒப்பாக மாற்றக்கூடாது, ஒரு மிருக ஜீவன்களுக்கு ஒப்பாக மாற்றக்கூடாது, ஒரு பறவைக்கு நிகராக மாற்றிவிடக்கூடாது. ஒரு சில பத்தி மனுஷனையே தெய்வமாக வழிபடுகிறதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட காரியங்களுக்கு ஒப்பாக மாற்றவே கூடாது. ஏனென்றால் அவர் ஒருவரே மெய்யான தேவன், அவருக்கு ஒப்பானவர், அவருக்கு நிகரானவர்கள் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுக்கு, இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக அப்படியாக அந்த ரூபங்களை செய்து அவைகளையெல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அறியாமையில் இருக்கிற ஜனங்கள் வணங்கி கொண்டு அவைகளை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அன்பான தேவ பிள்ளையே, நமக்குள்ளாக ஆண்டவர் நமக்கு சத்தியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவரே சத்தியம், அவரே மெய்யான தேவன், இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன். இதுதான் மெய்யான சத்தியம் என்பதை ஆண்டவர் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஆகையால் ஆண்டவருக்கு ஒப்பாக நாம் எதையும் மாற்ற வேண்டாம், எந்த ஒரு காரியத்தையும் நாம் கொண்டு வர வேண்டாம். அப்படிப்பட்ட அந்த அறியாமை நமக்குள் இன்னும் இருக்குமானால் இந்த நாளிலே கூட நாம் தெளிவுறுவோம். அவர் ஒருவரே மெய்யான தேவன் என்று சொல்லி அவரை ஆராதித்துக் கொள்வோம், அவரை மகிமைப்படுத்துவோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வரும் பொழுது ஆரோனிடத்தில் அவர்கள் தங்களை வழிநடத்தி செல்வதற்கு தெய்வம் இல்லை என்று சொல்லி, மோசே மலைக்கு போனவர், அந்த சீனாய் மலைக்கு சென்றவர் இன்னும் வரவில்லை என்று சொல்லி அவர்கள் ஆரோனிடத்திலே போராடுகிறார்கள். கடைசியில் அவர்கள் ஒரு கன்று குட்டியை செய்து, இவைகள் தான், இந்த தெய்வம் தான் எங்களை எகிப்திலிருந்து வழிநடத்தி கொண்டு வந்தது என்று சொல்லி அவைகளுக்கு முன்பதாக அவர்கள் ஆடி பாடவும் புசித்து குடிக்கவும் சந்தோஷப்படவும் விளையாடவும் தொடங்கினார்கள். அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அந்த மிருக ஜீவனுடைய சிலைக்கு அது ஒப்பாக மாற்றினார்கள். அவர்கள் அறியாமையில் அப்படி செய்தவர்கள் வனாந்தரத்திலே மாண்டு போனார்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இவைகளெல்லாம் நமக்கு நிழலாட்டமாக திருஷ்டாந்தங்களாக எழுதப்பட்டிருக்கிறது. அன்பான தேவ பிள்ளையே, நம்முடைய வீடுகளிலே அப்படிப்பட்டதான உருவங்கள், சிலைகள் எதுவாக இருந்தாலும் நாம் என்ன செய்வோம்? நம்முடைய வீட்டை விட்டு அகற்றுவோம். அவர் நமக்குள்ளாக வாசமாய் இருக்கிறார். அவர் நமக்குள்ளாக வாழ்கிறார். அந்த தேவனை மகிமைப்படுத்துவோம். அந்த தேவனை ஆராதிப்போம். தேவன் ஆவியாயிருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறது. அன்பான விசுவாச பிள்ளைகளே, தேவனை அறிந்திருப்பவர்களே, சத்தியத்தை அறிந்திருப்பவர்களே, அறிந்திருக்கிற விசுவாசிகள் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். ஒருவேளை ஆண்டவரை, இந்த மெய் தேவனை குறித்த அறிவு நமக்குள் இல்லாமல் இருக்குமானால் இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கிறார். இவர் ஒருவரே மெய்யான தேவன், இவருக்கு ஒப்பானவர், இவருக்கு நிகரானவர் எவரும் இல்லை. அதை விசுவாசித்து அவரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட அந்த மெய்யான தேவனுக்கு நீங்களும் நானும் சாட்சிகளாக இருக்கிறோம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். அறியாமையில் இருக்கிற ஜனங்களுக்கு இந்த தேவனை நாம் வெளிப்படுத்துவோம். இந்த தேவனை அவர்கள் மத்தியிலே நம்ம மகிமைப்படுத்துவோம். அவர்கள் நடுவிலே கர்த்தரை உயர்த்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி செபிக்கலாம். பரலோக பிதாவே, ஆண்டவர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலே கூட உமக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. நீர் ஒருவரே ஆராதனைக்குரியவர். ஆண்டவர், இப்படிப்பட்டதான வார்த்தைகளை இந்த தலைப்புகளிலே ஆண்டவர் எங்களுக்குள்ளாக தெளிவை ஏற்படுத்துகிற இந்த வேத சத்தியங்களுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்குள் இன்னும் ஆண்டவரே இந்த அறியாமை, அந்த தேவனை குறித்த அறிவு ஆண்டவரே ஸ்தோத்திரம் எங்களுக்குள்ளாக தெளிவாக இருக்க இருக்காமல் இருந்தால் இந்த நாளில் கூட இந்த வேத சத்தியங்கள் ஒரு தெளிவை கொண்டு வரட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொருவரின் மனக்கண்களையும் திறப்புவீராக, திறப்பீராக. உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி உமது பிள்ளைகளுடைய கண்களை திறப்பீராக. இந்த வசனம் கிரியை செய்யட்டுங்கப்பா. ஆண்டவரே, ஒருவேளை படித்தவர்கள், விஞ்ஞானிகள், அறிவாளிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அவர்களுக்குள் இருக்கிற இந்த அறியாமை இருள் விலகட்டும், அதிசய தேவனை காணட்டும். ஏசப்பா ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருளில் வாழ்கிற ஜனங்களுக்கு வெளிச்சம் உதிக்கட்டும் அப்பா. அவர்களுக்கு பிரகாசமான கண்களை தாரும். இந்த மெய்யான தேவனை அறிந்து கொள்ளட்டும். உமக்கொப்பானவர் எவரும் இல்லை என்று சொல்லி அவர்கள் உம்மை மகிமைப்படுத்தட்டும், உமக்கே மகிமை செலுத்தட்டும். இந்த சத்தியத்தை அறிந்து கொண்ட விசுவாச பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, இன்னும் உம்மை அறிகிற அறிவிலே வளரட்டும், இடைவிடாமல் உம்மை மகிமைப்படுத்தட்டும். ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்க பிள்ளைகளோடு கூட இருங்கப்பா. அவருடைய வேலைகள், பிரயாசங்கள், அவர்கள் கைது செய்கிற எல்லா காரியத்திலும் உங்களுடைய கரம் கூடிருந்து வழிநடத்தட்டும். ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.